வெள்ளிக்கிழமை காலையில் எப்பயும் போல் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு ஏழு நாற்பது பசங்களுக்கு பஸ்ஸு. சப்பாத்தி வேணாமா, எனக்கு இட்லிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு நைட்டே பையன் சொல்லிகிட்டு இருந்தான். சரி, வீட்லேயும் ஊர்லேருந்து கொண்டு வந்த கருப்பட்டி இருந்துச்சு. அது கூட கொஞ்சமாக தேங்காய் ஏலக்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச இட்லி மாவு தான், அது கூட வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுட்டிங்க அப்படின்னா கேக்கு மாதிரி நல்லா பாஞ்சாக வரும். அப்போ தான் வந்துட்டு நம்ம பசங்களுக்கு கேக் மாதிரியே ஒரு ஃபீலிங்கும் தரும். என் பையனே கேட்டிருந்தான், அம்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் ரெண்டுக்குமே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. இதுலேயே கீழே வந்துட்டு பட்டரோ இல்லை நெய்யோ தடவி ஊற்றி பாருங்கள், ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக தேங்காய் துருவலும் பாதாமை வந்து கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே திறக்கிறப்பயே அந்த நெய்யோட வாசனையே சூப்பராக இருந்துச்சு. இதவே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் பசங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டேன். என் பசங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணால் பசங்களும் நல்லா சாப்பிட்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.